Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் M S நாட்டுக்கோழி பண்ணைக்கு வந்திருக்கோம். இவங்க ஒரு ஒன்பது வகையான கோழிகளை வளர்க்குறாங்க. நாட்டுக்கோழியிலே ஒரு அஞ்சு வகை வளர்க்குறாங்க. அப்புறம் கின்னி கோழி வளர்க்குறாங்க, வாத்து வளர்க்குறாங்க, வான்கோழி வளர்க்குறாங்க. இப்படி எல்லா விதமான கோழிகளும் வளர்க்குறாங்க. சின்ன குஞ்சிலிருந்து பெரிய கோழி வரைக்கும் வளர்க்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒன் டே சிக்கிலிருந்து ஒரு மாத குஞ்சு, ரெண்டு மாத குஞ்சு இப்படி எல்லாமே தமிழ்நாடு முழுக்க அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இந்த கோழி வளர்ப்பை பற்றி முழுமையான விவரத்தை கேட்க போகிறேன். இந்த கோழி குஞ்சுகளை எப்படி வளர்க்குறது, எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் செட் ஆகும், எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் அவங்க அனுப்புகிறாங்க, என்னென்ன விலையில கொடுக்குறாங்க, இந்த கோழி வளர்ப்புனால என்ன லாபம் கிடைக்கும், யார் வளர்க்கலாம் அப்படிங்கிற ஏ டு Z கோழிகளை பற்றிய உங்களுக்கு இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் அவங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிற போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். கோழிகளை பற்றிய எல்லா சந்தேகமும் தீர்த்து உங்களை ஒரு சின்ன பண்ணையாளராக உருவாக்கலாம். அந்த அளவுக்கு கேள்விகள் இருக்குது. தொடர்ச்சியாக பாருங்கள். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம். சார் சார் உங்கள் பேர், நம்ம பண்ணையோட முகவரி சொல்லுங்கள்.
சார் வணக்கம்.
சொல்லுங்கள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் M S நாட்டுக்கோழி ஃபார்ம் தர்மபுரி. இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி தாலுக்கால அமைஞ்சிருக்கு. என்னுடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முனுசாமிங்க. நான் இந்த தொழில் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த தொழிலுக்கு எப்படி நான் உள்ளே வந்தேன் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் வந்து பார்த்தோன்னா படிக்கிற காலத்துலேருந்தே எங்கள் அப்பா வந்து இந்த கோழி பிஸ்னஸை எடுத்து பண்ணிட்டு இருந்தாருங்க. நான் படிக்கும் பொழுது பார்த்தோன்னா அவர் வந்து பார்த்தோன்னா வியாபாரத்துக்கு போவார், வருவார். ஒரு ஐம்பது கோழி நூறு கோழி ஏதாவது மிச்சம் ஆயிடுச்சுன்னா நம்ம பண்ணையில் விடுவார். அது மேலே நம்ம ஒரு ஆர்வம் ஈடுபட்டு இந்த தொழிலில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் அப்பா டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருந்தார். நான் வந்து பார்த்தோன்னா ஒரு எம்எஸ்சி எம்ஃபில் படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். சரி, அந்த டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது காலையிலையும் ஈவினிங்லையும் பார்த்தோன்னா நம்ம பண்ணையில் வேலை செய்வோம். அந்த வேலை செய்யும் பொழுது பார்த்தோன்னா நம்ம அதனுடைய ஆர்வம் ஈடுபட்டு பார்த்தோன்னா எங்கள் அப்பாவுக்கு நான் உறுதுணையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் தொழில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட்டிங்காக வந்தேன். இப்போ பார்த்தோன்னா ஒரு அஞ்சு ஆண்டுகளாக பார்த்தோன்னா முழு நேர தொழிலாகவே இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சார் நல்லா படிச்சிருக்கீங்க, மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கீங்க. பெரிய பெரிய கம்பெனியில் போய் வேலை பார்க்கலாம், பெரிய ஸ்கூலில் போய் வேலை பார்க்கலாம். ஏன் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க, பண்ணை தொழிலை?
சார் நம்ம கம்பெனியில் போய் வேலை செய்யலாம் சார், ப்ரைவேட் ஸ்கூலில் போய் டீச்சராகவும் ஒர்க் பண்ணலாம். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு பிடித்தமான ஒரு தொழில் வேணும் சார். நம்ம ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒர்க் பண்ணலாம், ஒரு பத்து வருஷம் ஒர்க் பண்ணலாம். பத்து வருஷத்துக்கு மேலே நம்மளால் அங்கே ஒர்க் பண்ண முடியாது. நமக்கு ஒரு பிடித்தமான தொழில் இருந்தால் அந்த தொழிலை இப்போ இருந்தே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தெடுத்தோன்னா பின்னாடி நம்ம தொழிலில் கொஞ்சம் நல்லா முன்னேற்றம் அடையலாம் சார். அதுக்காக இந்த தொழிலில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போ கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இந்த பண்ணை தொழிலை ஒரு பிஸ்னஸ் ரீதியாக கொண்டு வந்தது எத்தனை கோழிகளாக இருந்து ஆரம்பிச்சிங்க, எப்படி அதை தொடங்க தொடங்க
ஃபர்ஸ்ட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் அப்பா ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டாயிரம் ஒரு மூவாயிரம் கோழிகளை தான் ஆரம்பித்தார் ஒரு சின்ன ஒரு ஷெட்டில். அப்புறம் பார்க்கும்போது எங்கள் அப்பா ஒரு நாலு அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூவாயிரம் நாலாயிரம்ன்றது ஒரு பத்தாயிரம் வரைக்கும் கொண்டு வந்தார். அவர் அது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு மேலே அவர் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவரால் சிரமமாக இருக்கிறதுனால அடுத்தது நான் அந்த பண்ணைக்குள்ளே நுழைஞ்சி அங்கே பத்தாயிரம் அப்படின்றத இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மாசத்துல பார்த்தோன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் கோழி குஞ்சுகளை வளர்த்துட்டு இருக்கோம்
சார் இப்போ நம்ம பண்ணையில் என்னென்ன ரகங்களான கோழிகள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
சார். நம்ம இப்போ பண்ணையில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு டு ஒன்பது வகையான கோழி ரகங்களை வளர்த்துட்டு இருக்கோம். அதில்னு பார்க்கும்பொழுது மெயினாக வளர்க்கின்றது பார்த்தோன்னா இந்த நாட்டுக்கோழியில அசில் பெருவிடை, அசில் சிறுவிடை, சோனாலி நாட்டுக்கோழி, கருங்கோழி, வான்கோழி, கினிக்கோழி, கிரிராஜா, கிராமப்பிரியா, வெள்ளை வாத்து, நாட்டு வாத்து, பேன்சி கோழி, கிட்டத்தட்ட இது ஒரு ஒன்பது வகையான கோழி குஞ்சுகளை நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்.
இது ஒன்பது வகையும் எனக்கு கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து அது என்னென்ன ரகம், என்னென்ன சிறப்பியல்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாமா?
சொல்லலாம் சார்.
சொல்லுங்கள் சார்.
இப்போ பார்த்தோன்னா முதல்ல நம்ம பார்க்கறது பார்த்தோன்னா அசல் கிராஸ் பெருவிடை நாட்டுக்கோழி அப்படின்னு பார்க்குறோம். இந்த அசல் கிராஸ் பெருவிடை நாட்டுக்கோழி முழுக்க முழுக்க கறி பர்பஸ்க்காக மட்டும்தான் சார் வளர்க்கக்கூடியது. ஓகேங்களா? முட்டை உற்பத்தி பார்த்தோன்னா ஒரு முப்பது முட்டை வைக்கும். மீதி பார்த்தோன்னா நம்ம இறைச்சிக்காக மட்டும்தான் வளர்க்கக்கூடிய ரகம்னு பார்த்தோன்னா இந்த அசல் கிராஸ் பெருவிடை. இது வந்து உங்களுக்கு நாலரை மாசத்துல பார்த்தோன்னா பெட்டைக்கோழி வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் கேஜி, சேவல் பார்த்தோன்னா ஒரு மூணு டு மூன்றரை கேஜியும் வளரக்கூடியது. இது நீங்க மேய்ச்சல் முறையிலையும் வளர்க்கலாம் சார், கொட்டை ஷெட்டு முறையிலும் வளர்க்கலாங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கும் பொழுது ஒரு மாதம் சேர்ந்து வளர வளர்றதுக்கு ஒரு மாதம் சேர்ந்து ஆகலாம். கொட்டையில் முறையில் வளர்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டு அஞ்சு மாசத்துலேயே வளர்த்துடலாம் சார். இந்த கறி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி இறைச்சிக்காக பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பி வாங்குறாங்க. அப்போ விரும்பி வாங்குற போது என்ன பண்ணலாம், இந்த நாட்டுக்கோழியை எடுத்து என்ன பண்ணலாம், வளர்க்குற ஸ்டேஜில் நமக்கு விற்பனை ரீதியாக நல்ல மூவ்மெண்ட்டு போயிட்டு இருக்கு சார் தமிழ்நாட்டில். அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது இதில் நாட்டுக்கோழியில உங்களுக்கு அசில் சிறுவிடை இருக்கு. அந்த அசில் சிறுவிடை அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது முட்டை இடக்கூடிய ரகம் சார். இந்த அசில் சிறுவிடையின் பொழுது உங்களுக்கு பெட்டைக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கேஜியும் சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கேஜியும் வளரக்கூடியது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை உற்பத்திக்கு கறிக்குன்னு பார்க்கும்பொழுது இந்த அசில் சிறுவிடை நாட்டுக்கோழி எடுத்து வளர்க்கலாம் சார். அடுத்து பார்த்தோன்னா சோனாலி நாட்டுக்கோழின்னு சொல்றோம். இந்த சோனாலி நாட்டுக்கோழி அப்படின்றது புது வகையான ஒரு நாட்டுக்கோழி சார். நம்ம இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆண்டுகள் தான் ஆகுது. அது நம்ம பார்த்தோன்னா பண்ணிட்டு இருக்கோம். இது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு பெட்டைக்கோழி அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசத்துல ஒரு ஒன்றரை கேஜியும், சேவல் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு கேஜியும் வளரக்கூடியது. மெயினா இந்த சோனாலி நாட்டுக்கோழி எதுக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா முட்டை உற்பத்திக்கு மட்டும்தான் வளர்த்துட்டு இருக்கோம். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பதுல இருந்து இரநூத்தி ஐம்பது முட்டையிடக்கூடிய ஒரு நாட்டு வகை, அதாவது நம்ம இயற்கையா இயற்கையா இருக்கிற இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இல்லையா சிட்டுவடை நாட்டுக்கோழி, அந்த மாதிரி வகையை சேர்ந்ததாங்க இந்த சோனாலி நாட்டுக்கோழி ரகங்க. இது வந்து பார்த்தோன்னா மற்ற கோழிகளை கம்பேர் பண்ணும்பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பார்த்தோன்னா தாங்கி வளரக்கூடியது இந்த மூணு வகையான நாட்டுக்கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது சோனாலி நாட்டுக்கோழி, அசில் சிறுவிடை, அசில் பெருவிடை வந்து பார்த்தோன்னா மற்ற கோழிகளை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகமாக தான் இது இருந்துட்டு இருக்குது
அடுத்து இந்த வாத்து கின்னி கோழியை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார். வாத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மகிட்ட ரெண்டு வகையான டைப் வாத்து இருக்கு சார். ஒன்று வந்து வெள்ளை வாத்து, இன்னொன்று வந்து நாட்டு வாத்து. ரெண்டுமே கறி பர்பஸுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். நாட்டு வாத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது வருஷத்துக்கு உங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு எழுபது முட்டை இடக்கூடியதுங்க. நாட்டு வாத்து அப்படின்னு பார்த்தோன்னா கறிக்காக தான் மெயினாக நம்ம உற்பத்தி பண்றோம். தமிழ்நாட்டில் முழுவதும் பார்த்தோன்னா நிறைய இடத்துல பார்த்தோன்னா வாத்துக்கறி ஹோட்டல் அப்படின்னு இருக்கும். அந்த வாத்துக்கறி ஹோட்டலில் மெயினாக இந்த வாத்துக்கறியை தான் நிறைய மேக்ஸிமம் பார்த்தோன்னா கொடுத்துட்டு இருக்காங்க கறியா. அடுத்து வெள்ளை வாத்துங்க. இந்த வெள்ளை வாத்தும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு எண்பது டு தொண்ணூறு நாள்லேயே உங்களுக்கு வந்து ரெண்டு கேஜிக்கு மேலே வந்துருங்க. அந்த வெள்ளை வாத்தும் பார்த்தோன்னா நம்ம ஓகே முட்டை வருஷத்துக்கு ஒரு எண்பது தொண்ணூறு முட்டை இடும். அதே மாதிரி உங்களுக்கு கறிக்கும் அதே மாதிரி பார்த்தோன்னா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து வாத்து ரகங்களை ரெண்டு ரகம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
கின்னி கோழி சார்.
கினி கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆஹ் இந்த பாம்பு தொல்லைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த பாம்பு தொல்லைகள், ஓகே பூச்சி தொல்லைகள் ஆஹ் அப்படின்றத கட்டுப்படுத்துறதுக்காக இந்த கினி கோழியை வந்து பார்த்தோன்னா நம்ம நாட்டுக்கோழியை வளர்க்குறோம், இல்லை சோனாலி கோழியை வளர்க்குறோம், இல்லை வாத்து வளர்க்குறோம் அப்படின்னா இது கூடயும் சேர்த்து வளர்க்கலாங்க சார் கின்னி கோழி. இந்த பாம்பு பிரச்சனைகள், இந்த பூச்சி பிரச்சனைகளை கொஞ்சம் வராமல நம்ம தோட்டத்தை பாதுகாப்பாக சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த கின்னி கோழி நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்
சார். இந்த கிரிராஜா, கருங்கோழி, வான்கோழி இதை பற்றி சொல்லுங்கள்
சார். இப்போ கிரிராஜா அப்படின்றத ஒன்றும் இல்லை சார். கிரிராஜான்றது நம்ம போண்டா கோழின்னு சொல்லுவோம். அந்த போண்டா கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு சேவலெல்லாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கேஜி வரும் சார். அஞ்சு மாதம் வளர்த்தனா உங்களுக்கு சேவல் ஒரு நாலு கேஜியும், பட்டைக்கோழி வந்து ரெண்டரை கேஜியும் வளரும் சார். இது வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு நூற்றம்பது டு நூற்றி எண்பது முட்டையிடக்கூடிய ரகம் தான் சார் இந்த கிரிராஜா கிராமப்பிரியா கோழிகள். இது வந்து போண்டா கோழிகள் நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவோம். அடுத்துக்கு அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்ம கருங்கோழி சொல்கிறோம் இல்லையா? கருங்கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகமாக தான் இந்த கருங்கோழியும் சொல்கிறோம். இது வருஷத்துக்கு முட்டை அப்படின்னு பார்க்கும்பொழுது நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு முட்டையிடக்கூடியதாங்க இந்த கருங்கோழி. இந்த கருங்கோழி யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களாம் பார்த்தோன்னா இந்த கருங்கோழியை வாரத்துக்கு ஒரு டைம் நல்லா அடித்து சாப்பிட்டா நல்லா உடம்பு ஒல்லியாக இருக்கிறவங்களோட நல்லா என்ன பண்ணா ஓட்ட ஓட்ட ஓட்டமாயிருவாங்க சார். அதுக்காக இந்த கருங்கோழியை நம்ம கொடுத்துட்ருக்கோம். கருங்கோழியில் இருக்கக்கூடிய சுவை பார்த்தோன்னா வேற எந்த கோழியிலுமே இருக்காது சார். மேக்ஸிமம் பார்த்தோன்னா அந்த கருங்கோழியில் வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். கருங்கோழி வந்து பார்த்தோன்னா பிளட்டும் பார்த்தோன்னா உங்களுக்கு பிளாக்காக தான் இருக்கும், கறியும் பார்த்தோன்னா பிளாக்காக தான் இருக்கும், சுவை நல்லா இருக்கும் சார். அடுத்து பார்த்தோன்னா வான்கோழி அப்படின்னு பார்த்தோன்னா வான்கோழி வந்து பார்த்தோன்னா பிரியாணிக்காக பயன்படுத்திட்டு இருக்கோம் சார். நம்ம தமிழ்நாடு முழுவதும் அதர் ஸ்டேட்லையும் நம்ம பிரியாணிக்காக மேக்ஸிமம் வளர்க்கக்கூடியதுக்கு இந்த வான்கோழி. வான்கோழிலாம் பார்த்தோன்னா ஒரு எட்டு டு பத்து மாதம் வளர்த்தனா உங்களுக்கு வந்து ஒரு கோழி வந்து பார்த்தோன்னா சேவலாக இருந்துச்சுன்னா பத்து கேஜியும், பெட்டக்கோழியாக இருந்துச்சுன்னா ஒரு எட்டு கேஜியும் வளரக்கூடிய ரகம் தான் சார் இந்த வான்கோழி. இது தமிழ்நாடு முழுவதும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும் சார்.
சார். இந்த பேரண்ட் கோழியெல்லாம் பார்த்தேன், தாய் கோழியெல்லாம், அதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வளர்க்குறீங்க? சேல்ஸுக்கா இல்லை முட்டைக்கா இல்லை எதுக்கு சார்?
சார் நம்மக்கிட்ட பேரண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது பேரண்ட்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்தால் தான் சார் அது மூலியமாக கிடைக்கக்கூடிய முட்டையை உற்பத்தி எடுத்து நம்ம குஞ்சு பொரிச்சு நாமளே குஞ்சு என்ன பண்ணால் சேல்ஸ் பண்ண முடியும் சார். பேரண்ட் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக்குக்காக வச்சிருக்கோம். சம்டைம்ஸில் யாராவது கேட்டேன்னா நம்ம ஒரு மூணு மாதம் கோழியும் நாலு மாதம் கோழியும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும்போது நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அந்த பேரண்ட் பார்த்தீங்களா சார், உங்களுக்கு இந்த பேரண்ட்ல இருந்து தான் நம்ம முட்டையை எடுத்து ஏச்சிங் கொடுத்து நம்ம குஞ்சியை ஒரு நாள் குஞ்சிலேருந்து ஒரு மாதம் குஞ்சுகளாக வளர்த்து நம்ம தமிழ்நாடு அண்ட் அதர் ஸ்டேட் ஃபுல்லாக நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
மூணு மாதம் நாலு மாதம்ன்றது ஒரு சில டைமில் தான் நம்மளால் கொடுக்க முடியும் சார். மீதி வந்து ஒரு மாதம் ஒரு மாத குஞ்சு நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சுகள் எப்போ கேட்டாலும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குது சார். நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட இந்த ஒரு மாத குஞ்சுகளே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் குஞ்சுகள் ஸ்டாக் இருந்துட்டு இருக்குது சார். அதாவது எல்லா வகையான கோழிகளும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது
சார். இப்போ இந்த கோழி குஞ்சுகள்ல இருந்து தாய் கோழி வரைக்கும் இதுல இருந்து ஒன் டே சிக்கில் இருந்து எனக்கு வேக்சினேஷனை பற்றி சொல்லுங்கள் தெளிவாக.
சார். இப்போ வேக்சினேஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன் டே சிக்கிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாள் வரைக்கும் ஒரு வேக்சினேஷன் கொடுப்போம் சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நாட்டு சர்க்கரை, பனவெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரையை தண்ணியில் கலந்து கொடுத்துருவோம் சார்.
அதாவது பிறந்த உடனேவா?
பிறந்த உடனே ஓகே, பிறந்த குஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனவெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை தண்ணியை கலந்து ஒரு நாள் ஒரு டூ டேஸில் கொடுப்போம் சார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு நாள் அப்படின்னு பார்க்கும்போது லெக்ஸின் பவுடர் ஒன்று, ஓகேவா, தண்ணியில் குளுக்கோஸ் பவுடர்னு சொல்லுவோம், அது தண்ணியில் கலந்து கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழாவது நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எஃப் ஒன்ன்ற ஒரு வேக்சினேஷன் கொடுக்குறோம். பன்னிரெண்டாவது நாளில் பார்த்தோன்னா ஐபிடின்னு கொடுத்துட்றோம். அடுத்து பார்த்தோன்னா பதினஞ்சாவது நாள் அப்படின்னு பார்க்கும்போது சளி மருந்துக்காக ஆட் பண்ணக்கூடிய விசிப்ரால் அப்படின்னு ஒரு வேக்சினேஷன் கொடுக்குறோம். இருபத்தி ஓராவது நாள் அப்படின்னு பார்த்தோன்னா லசோடான்னு ஒரு வேக்சினேஷன் கொடுக்குறோம். அடுத்து பார்த்தோன்னா ஒரு இருபத்தி அஞ்சாவது நாளில் பார்த்தோன்னா நம்ம அசித்ரால் அல்லது மெரி பிளஸ் பிஹெச் அப்படின்ற சளி மருந்தை நம்ம லிக்விடாக என்ன பண்ணுறோம்னா தண்ணியில் கலந்து கொடுத்துட்றோம் சார். இந்த மாதிரி ஒரு மாச குஞ்சுகளுக்கு வேக்சினேஷன் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ஒரு மாச குஞ்சுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய குஞ்சுகள் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சுகளுக்கு என்ன பண்ணுவோம்னா நம்ம ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சுன்னா பவுல் பாக்ஸ்னு ஒரு ஒரு இன்ஜெக்ஷனை போடுவோம். அது போட்டுட்டா அப்படின்னா ஒரு எழுபது நாள் ஸ்டாக் இருக்குது, நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, எழுபது நாள் வரைக்கும் ஸ்டாக் இருக்குன்னா ஆர்விடிகே இன்ஜெக்ஷன் ஒன்று போடுவோம் சார் ரெக்கையில். இதை போட்டு கஸ்டமருக்கு ஓகேவா இந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு தான் நம்ம ஃபார்ம்ல இருந்து கஸ்டமருக்கு டேரெக்டாக டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
இதெல்லாம் என்னென்ன நோய்களுக்காண்டி இந்த தடுப்பு மருந்துகள்லாம் போடுறீங்க?
சார் இது தடுப்பு மருந்துகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சளி தொல்லை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம சளி மருந்து கொடுக்குறோம்.
ம்.
அடுத்தது பார்த்தோன்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடியது ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம லசோடா ஒன்று கொடுக்குறோம். அடுத்தது நம்ம பவுல் பாக்ஸ் வந்து பார்த்தோன்னா அம்மை கட்டி நோய் வராமல் இருக்கிறதுக்கு பவுல் பாக்ஸு இது மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த குறைசா ஒரு நோய் அப்படின்னு வரும். அந்த குறைசான்ற நோயை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தோன்னா நம்ம இந்த ஆர்விடிகே வரும் கொடுத்துட்டு இருக்கோம் சார். இதெல்லாமே கொடுத்து நம்ம ஃபார்ம்ல இருந்து டேரெக்டாக கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்குறோம்
இப்போ விற்பனைக்கு தயாராக என்ன கோழி குஞ்சுகள் இருக்குது, எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்குது சார்?
சார். நமக்கு இப்போதைக்கு விற்பனைக்கு தயாராக பார்த்தோன்னா நம்ம நாட்டுக்கோழியில் அசில் பெருவிடை, சோனாலி, கருங்கோழி, வான்கோழி, கினிக்கோழி, கிரிராஜா, கிராமப்பிரியா, நாட்டு வாத்து, வெள்ளை வாத்து, ஃபேன்சி கோழி, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வகையான கோழிகளும் நமக்கு விற்பனைக்கு இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்டாக் இப்போதைக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் குஞ்சுகள் இருக்குது சார். நம்ம ஒரு மாசத்துல முப்பதாயிரம் குஞ்சுகள் அவைலபிளாக நம்ம ஸ்டாக்.
சரிங்க சார். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆள் நான் புதுசாக ஒரு பண்ணை ஆரம்பிக்க போகிறேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, கோழி பண்ணை வைக்கலாம் அப்படின்னா அவங்க என்னென்ன கட்டமைப்புலாம் செஞ்சுருக்கணும்?
சார் அவங்க மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோழி இரநூறு கோழி வாங்குறவங்களுக்கு கட்டமைப்பு தேவையில்லை சார். அவங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுமால் ஷெட்டோ அல்லது சுமால் கூண்டோ வச்சு வளர்த்துக்கலாம் சார்.
ம்.
ஒரு ஐநூறு கோழிகளுக்கு மேல் வாங்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு சுமால் கொட்டை தேவை சார். அந்த கொட்டை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு இருபதுக்கு ஒரு முப்பது அகலம் இருந்தால் தான் ஒரு ஐநூறு குஞ்சாவது வளர்க்க முடியும். ஓகேவா? மழைக்காலங்கள் வெயில் காலங்கள் வரும்பொழுது அந்த கொட்டையை நமக்கு எவ்வளோ பாதுகாப்பாக ஓகே பெனிஃபிட்டாக இருக்கும் சார். அந்த கொட்டைகளை விட்டு நம்ம வளர்த்துக்கலாம் சார். தேவைன்னும் போது மேய்ச்சல் முறையில் விட்டுக்கலாம். அப்படி மேய்ச்சல் முறையில் இல்லைன்னா திரும்ப ஷெட்டுக்குள்ளே நம்ம விட்டு வளர்த்துக்கலாம் சார். ஆனால் மெயினாக பார்த்தோன்னா ஒரு முந்நூறு அல்லது ஒரு ஐநூறு குஞ்சுகள் எடுத்தாலே அது ஒரு ஸ்மால் ஷெட்டாவது தேவைப்படும் சார். அந்த ஷெட்டு ஒரு முப்பதுக்கு இருபது இருந்தாலும் போதும், அல்லது ஒரு பத்துக்கு ஒரு இருபது போட்டாலும் போதும் சார்.
சரிங்க சார். இந்த செட்டோட அமைப்பு சொல்லுங்கள், திசை சொல்லுங்கள், நீள அகலம் சொல்லுங்கள், என்ன இதில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த இந்த ஷெட்டோட அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம கிழக்கு மேற்காக தான் போடுவோம் சார்.
ம்.
என்ன காரணம்னா காலையில் வரக்கூடிய வெயில் பார்த்தோன்னா இப்படி தான் அடிக்கும். நமக்கு கிழக்குலேருந்து வரும்பொழுது வந்து பார்த்தோன்னா மேற்கு திசையில் அடிக்கும். ஈவினிங் மேற்கு திசையில் அடிக்கும் பொழுது கிழக்கு திசையில் அடிக்கும். அந்த வெயில் உள்ள படாமல் இருக்கிறதுக்கும் காத்தோட வந்து காத்தோட்டம் வந்து சர்க்குலேஷன் பார்த்தோன்னா நம்ம வடக்கும் தெற்கும் தான் காத்தோட்ட சர்க்குலேஷன் நல்லா மூவ்மெண்ட்டில் இருக்கும். ஆனால் பட் கிழக்கும் மேற்கும் காத்தோட்டம் இருக்கும். அதை வந்து இப்படி உள்ள வரும்பொழுது ஏதாவது அதில் ஒரு சில தொற்றுகள் ஏதாவது வராமல் இருக்கிறதுக்காக ஷெட்டு வந்து கிழக்கும் மேற்காக போட சொல்லுவோம்
இப்போ உங்ககிட்ட கோழி குஞ்சுகள் வாங்குறதா இருந்தால் எத்தனை குஞ்சுகள்ல இருந்து நீங்கள் கொடுக்குறீங்க?
சார். நம்மக்கிட்ட கோழி குஞ்சு வாங்குற மாதிரியா இருந்தால் மினிமம் பார்த்தோன்னா ஐம்பது அல்லது நூறு குஞ்சுகள் கொடு கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா கஸ்டமர் பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் sir. All over Tamil Nadu and India முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது அவங்க காட்டன் பாக்ஸ் இருக்கும் சார். காட்டன் பாக்ஸில் நாங்கள் பாக்ஸுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் குஞ்சு போட்டு ஓகே பேக் பண்ணி நீட்டாக என்ன பண்ணுறோம்னா கஸ்டமருக்கு பஸ்ஸில் வச்சு விட்டு வண்டி நம்பர் கான்டாக்ட் நம்பர் வாங்கி நம்ம கொடுத்துருவோம். அவங்க லக்கேஜை கொடுத்துட்டு மெயினாக அவங்க எடுத்துக்கணும் சார். இல்லை ஒரு கஸ்டமர் எனக்கு ஐநூறு குஞ்சு தேவை அப்படின்னா நாங்கள் நேரடியாக ஃப்ரீ டெலிவரியாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஐநூறு குஞ்சுகள் ஒரு கஸ்டமர் கேட்குறாருன்னா எல்லா கோழிகளும் கலந்தும் எடுத்துக்கலாம் சார். நம்ம ஒரே கோழி எடுக்கிறன்றதுல நீங்கள் ஒரு நம்மகிட்ட ஒரு ஒன்பது வகையான கோழி இருக்கலாம், எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட ஐம்பது எடுத்துக்கலாம் அல்லது நூறு எடுத்துக்கலாம். எப்படின்னு எடுத்தாலும் சரி ஐநூறு கோழி கேட்குற கஸ்டமர்களுக்கு நேரக்டாக நம்ம டெலிவரி வீட்டுக்கே கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஒரு புதுசாக ஒரு பண்ணை தொடங்குறாங்க அப்படின்னா எத்தனை கோழி குஞ்சுகள்லேருந்து ஆரம்பிக்கலாம்? தாய் கோழியிலேருந்து ஆரம்பிக்கலாமா, இல்லை குஞ்சு ஒன் டேலேருந்து ஆரம்பிக்கலாமா, இல்லை ஒரு மாத குஞ்சு ரெண்டு மாத குஞ்சு இப்படி ஆரம்பிக்கலாமா? நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணுவீங்க?
சார் இப்போ ஒருத்தர் ஒரு ஸ்மால் ஃபார்ம் ஹவுஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னுடைய தாட் பார்த்தோன்னா ஒரு மாத குஞ்சுகளை வாங்கி வளர்க்குறது தான் சார் பெஸ்ட். ஏன்னா ஒரு நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் வேக்சினேஷன் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் ஒரு ஃபோர் வேக்சினேஷன் பண்ணி கொடுத்துருவோம். அப்போ அந்த ஒரு மாத குஞ்சுகளை அவங்க வாங்கி வளர்க்கும் போது அவங்களுக்கு இறப்பு விகிதம் வராது சார். அதனால அவங்க ஈஸியாக காப்பாற்றிடலாம், ஈஸியாக வளர்த்துடலாம் சார். இது வந்து பார்த்தோன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாத குஞ்சுகளை எடுத்து வளர்க்கலாம் சார் ஒரு கஸ்டமர்.
ம் இப்போ ஒரு மாதம் குஞ்சு எடுத்து வளர்க்குறாங்க. இப்போ நீங்களே ஓரளவு வேக்சினேஷன் எல்லாமே போட்டு கொடுத்துட்றீங்க. அவங்க அதுக்கப்புறம் அதை என்ன பராமரிக்கணும்?
சார் அவங்க அதுக்கு பின்னாடி என்ன பராமரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மாதத்தில் வேக்சினேஷன் பண்ணி கொடுத்துட்டோம்னா அதுக்கு மேல் அவங்க அவங்க இடத்துக்கு போய் போய் விடுறோம் இல்லையா, அங்கே விட்டுட்டோம்னா ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சு அவங்க ஒரு ஸ்மால் சளி மருந்து மட்டும் ஒன்று கொடுத்தா போதும் சார்.
ம்
அதாவது ஒரு ஸ்மால் சளி மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் கண்டினியூவாக கொடுத்தோன்னா அந்த தண்ணி எங்களுடைய வாட்டர் சோர்ஸ்க்கும் அவங்களுடைய வாட்டர் சோர்ஸ்க்கும் கொஞ்சம் டிஃபிகல்ட் நிறையா இருக்கும்.
ம்
அதனால சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த நம்ம லிக்விடாக ஒன்று ஓகே ஆட் பண்ண சொல்லுவோம் தண்ணியில். அந்த லிக்விடை மட்டும் ஆட் பண்ணோன்னா கோழிகள் நார்மலாக நம்ம வளர்க்குற மாதிரி ஈஸியாக வளர்த்துட்டு போகலாம் சார்.
சார், இப்போ எல்லா தொழிலுமே வந்து பிஸ்னஸ் ரீதியாக எந்த தொழில் எடுத்தாலும் முடிவு வந்து லாபம் தான். என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எல்லா தொழிலுமோட எண்ட். இப்போ கோழி வளர்ப்பில் என்ன லாபம் கிடைக்கும், இல்லை எவ்வளவு கோழி குஞ்சுகள் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்?
சார் இப்போ வந்து மற்ற தொழிலை கம்பேர் பண்ணும்பொழுது கோழி வளர்ப்பு தொழில் நல்ல தொழில் தான் சார். என்ன காரணம்னா உங்களுக்கு வேலையாட்கள் குறைவு, ஓகேவா. நீங்கள் வந்து காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், ஈவினிங் ஒரு ரெண்டு மணி நேரம், இன்னும் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் இந்த கோழி தொழில் மேலே ஈடுபட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சராசரியாக ஒரு லாபம் இருக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் மற்ற வேலையிலும் பார்த்துக்கலாம். ஏன்னா கோழிக்குன்னு தனியாக உட்காந்து உங்கள் வேலையை பார்க்க தேவையில்ல. கோழியை வந்து ஒரு பராமரிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோன்னா மற்ற தொழில்கள் நீங்கள் பார்த்துக்கலாம் சார். இதில் என்ன வருமானம் வருதுன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க, நல்ல கொஷின் தான் சார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சுமால் ஒரு ஃபேமிலி இருக்குது, ஓகேவா. ஒரு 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 ஏக்கர் விவசாயம் வச்சுருக்காங்க, ரெண்டு ஏக்கர் விவசாயம் வச்சுருக்காங்கன்னா அவங்களாம் எடுத்து இந்த கோழியை வளர்க்கலாம் சார். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க விவசாய முறையிலையும் தோட்டத்துலையும் பயிர் பண்ணிக்கலாங்க. இந்த கோழியும் ஒரு லாபமாக அவங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடியதாக இருக்கும். அப்போ வருமானம் எப்படி சார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு சராசரியாக இன்றைக்கி நாட்டுக்கோழி வந்து பார்த்தோன்னா டவுனில் விற்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது டு அறநூறுவான்னு கொடுத்துட்டு இருக்காங்க சார் நாட்டுக்கோழி ஒரு கிலோ. அப்போ கஸ்டமர் அப்போ தோட்டத்து விவசாயிகள்கிட்ட வாங்கி தானே சார் அவங்க டவுனில் இருக்கிற கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்மக்கிட்ட சராசரியாக ஒரு கிலோ வந்து பார்த்தோன்னா முந்நூற்றம்பது டு நானூறுரூவா எடுக்கும்போது அல்லது நானூறு டு நானூற்றம்பது ரூபா எடுக்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு கோழிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நூறு நூற்றம்பது ரூபா செலவாகுதுன்னு வைங்க, இல்லை ஒரு இரநூறுவா செலவாகுதுன்னு வைங்க ஒரு ஒரு கேஜி. அப்போ ஒரு கேஜிக்கு இரநூறுவா கிடைக்குது. நமக்கு ஒரு கோழி சராசரியாக விற்கும்போது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு கேஜி வந்துச்சுன்னா நானூறுரூவா ஓகேவா, லாபமாக கிடைக்கும். அதாவது லாபம் மட்டும் தான் முதல்ல நான் போய் சொல்லிடுறேன், லாபம் மட்டும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஐநூறு கோழி வளர்க்கும் போது என்ன கணக்கு சார்? அது கால்குலேஷன் போட்டோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மற்ற தொழிலையும் பார்த்துக்கலாம், நம்ம இந்த தொழிலும் பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு வருமானம் வருது இல்லையா, அப்படி வருமானம் ஈட்டக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்குது சார்.
ஒரு ஐநூறு குஞ்சு ஒரு பண்ணையாளர் வாங்குறாரு உங்ககிட்ட, ஐநூறு குஞ்சு வாங்கி வளர்த்து சேல் பண்ணுறாங்க. இதோட படிநிலைகளை சொல்லுங்கள். என்ன செலவாகும், என்ன வருமானம் கிடைக்கும், எத்தனை மாதம் கழித்து சேல் பண்ணலாம்?
சார் இப்போ இப்போ ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐநூறு குஞ்சு வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு குஞ்சுகளுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவாகுது குஞ்சுகளுக்கு மட்டும் வச்சுக்கோங்களா.
ம்
ஓகே, தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவாகுது. அப்போ ஒரு லட்ச ரூபா முதலீடு நம்ம போடுறோம். நாம அதை வந்து நாலு டு அஞ்சு மாதத்துக்கு சேல்ஸ் கொண்டு வரும். ஒரு கோழி வந்து சராசரியாக அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ரெண்டு கேஜி அப்படின்னு பார்க்குறோம். ஓகேவா, ரெண்டு கேஜி இருக்கும்பொழுது ஒரு சராசரியாக ஒரு கோழி வந்து உங்களுக்கு ஒரு கேஜி வந்து நானூறுரூவான்னு கொடுக்கலாம். அப்போ ரெண்டு கேஜி இருக்கும்பொழுது எவ்வளோ ஆச்சுங்க?
எண்ணூறு
எட்நூறுரூவா ஆச்சுங்களா. அப்போ ஐஎட்டு நாற்பது, நாலு லட்ச ரூபா உங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி இருக்குமா?
நாப்
அந்த நாலு லட்சத்தில் உங்களுக்கு ஒரு ஐம்பது கோழி அல்லது நூறு கோழி அடி வாங்கிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதில் ஒரு ஐம்பதாயிரம் போயிடுது. ஓகேங்களா? அப்புறம் மூன்றரை லட்சம் கிடைக்குங்களா? தீவன செலவு ஒரு லட்சம் பண்ணியிருக்கீங்களா? ஒரு லட்சம் போயிடுது. அப்போ மீதி என்ன கிடைக்கக்கூடியது? ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்ச ரூபா கிடைக்குதுங்களா? ரெண்டரை லட்சத்தில் உங்களுக்கு ஆட்கோழிகள், உங்களுடைய ஆட்கோழிகள் எல்லாமே ஐம்பதாயிரம், நீங்கள் செய்யக்கூடிய ஆட்கோழிகள்லாம் ஐம்பதாயிரம் போனால் கூட மீதி ரெண்டு லட்ச ரூபா கிடைக்குது. அப்போ நீங்கள் நாலு டு நாலரை மாதம் வளர்க்கும் போது உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா லாபம் கிடைக்கும் போது தாராளமாக வளர்க்கலாம்ல சார்?
சார், இந்த கோழிகள் கோழி குஞ்சுகள் அப்படிங்கிறதுமே ரொம்ப சென்சிட்டிவானது. இது எல்லா கிளைமேட்டுக்கும் சேஞ்ச் ஆகுமா? ஏன்னா நீங்கள் இருக்கிற தருமபுரி பகுதிக்கும் திருநெல்வேலி, தென்காசி இந்த சைடு பகுதிக்கும் ராமநாடு பகுதிக்கும் ரொம்ப வெப்பநிலை வித்தியாசம் இருக்குது, காலநிலை வேறுபாடு இருக்குது. அதனால் எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் இது செட் ஆகும் சார்?
சார் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும்னா நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்குமே கொடுத்துட்ருக்கோம் சார். அந்த பக்கம் மதுரைக்கு அங்கப்பட்ட தூத்துக்குடி, ராம்நாடு, இந்த பக்கம் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், சென்னை, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் எல்லா பக்கமும் கொடுத்துட்ருக்கோம். இந்த பக்கம் மேற்கு அப்படின்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி எல்லா பக்கமும் கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம்
எல்லா பக்கமும் ஓகேவா, எல்லா கோழிகளும் தட்பவெப்ப நிலையை வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு இருக்குது. கோழி வளர்ச்சிக்கு போதுமான அளவுக்கு இருக்குது சார். அப்போ எல்லா இடத்துலையும் வளரக்கூடிய ரகமாக தான் இந்த கோழி இருக்குது. அதை வந்து பாதுகாப்பாக வளர்த்தா போதும் சார்.
ம்
மக்களுக்கு ஒன்று நான் சொல்லிக்கொண்டு என்னன்னா, எல்லா இடத்துலையும் எல்லா கோழிகளும் வளரும். அந்த கோழிகளை நம்ம பாதுகாப்பாக வளர்த்தெடுக்கிறது ஓகேங்களா ரொம்ப ஈஸி சார். அதுக்கு வந்து நமக்கு போதுமான பயிற்சி தேவை. ஒரு டைம் வாங்கி அடிபட்டாலும் ரெண்டாவது டைம் ஈஸியாக அவங்க வின் பண்ணிட்டு போகலாம்.
இது எந்த கோழி அதிக லாபத்திறன் உடையது, எந்த கோழிகளை தாய் கோழிகளாக மாற்றலாம், எந்த கோழிகள் முட்டைக்கு சிறந்தது, எது கறிக்கு சிறந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
இன்னைக்கு மார்க்கெட்டு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கறிக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு நாட்டுக்கோழி அசல் பருவடை நல்லா மூவ்மெண்ட் போயிட்டு இருக்கு சார். முட்டைக்குன்னு பார்க்கும்பொழுது சோனாலி ரகம் நல்லா மூவ்மெண்ட்டாக போயிட்டு இருக்கு. மற்ற கோழிகள் எல்லாமே நார்மலாக சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது சார். இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸில் நாட்டுக்கோழி அசில் பருவடையும் சோனாலியும் நல்லா டாப் லெவல் போயிட்டுருக்கு.
அதாவது கறிக்குன்னு பார்க்கும்பொழுது நாட்டுக்கோழி அசல் பெருவிடை, முட்டைக்குன்னு பார்க்கும்பொழுது சோனாலி ரகம். நல்லா ரெண்டுமே சிறப்பாக நல்லா போயிட்டுருக்கு சார்.
இப்போ வீட்டில் இருக்கிற ஒரு லேடிஸ் வந்து இந்த தொழிலை எடுத்து செய்யலாமா?
கண்டிப்பாக சார், தாராளமாக செய்யலாம். அதாவது ஒரு வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு டைலராக இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இல்லை ரெண்டு மாடு வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க அதே ஒரு தொழிலை மட்டுமே பார்க்க முடியாது. அவங்க வந்து என்ன பண்ணலாம், ஒரு நூறு கோழி வாங்கி அவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் வேலையை பார்த்தா சரி. அதுக்கு நூறு கோழிக்கு ரெண்டு மணி நேரம் தேவையில்லை, ஒரு ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். தண்ணி தீவனம் வச்சுட்டு அரை மணி நேரம் ஓகேங்களா, அந்த கோழியை அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்களுடைய வேலையும் செய்யலாம் சார். அப்படி பார்க்கும்போது அது மூலியமாக அவங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது சார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு வருமானத்தை நம்பி நம்மளால் வாழ்க்கையை நடத்த முடியாது சார். கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ரெண்டு வருமானம் இருந்து தான் ஆகணும் நமக்கு. ஒரு வருமானம் நம்மளுடைய ஒரு தொழிலாக இருந்தாலும் இன்னொரு வருமானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு அடிஷ்னலாக வந்து பார்த்தோன்னா ஒரு கால்நடை தொழில் சார்ந்ததாக இருக்குங்க சார். அதாவது மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடியதாக இருக்கும் சார்.
இப்போ கோழி குஞ்சுகளை எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் இப்போ நம்ம கோழி குஞ்சுகள் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு முழுவதும் நாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் சார். அதாவது மினிமம் அப்படின்னு குவான்டிட்டி வச்சிருக்கோம் சார். மினிமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது அல்லது நூறு குஞ்சுகள் கேட்குறவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ் அண்ட் ட்ரெயின் மூலயமா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். நம்ம ட்ரெயின் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு நியர்பை ஜங்ஷன் சேலம் சார். சேலத்திலேருந்து எல்லா ஏரியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. சேலத்திலேருந்து எல்லா ஏரியாவுக்கும் நமக்கு பஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஐம்பது அல்லது நூறு குஞ்சு கேட்க கேட்குறவங்களுக்கு பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமாக அண்ட் சேஃப் அண்ட் செக்யூராக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். நம்மகிட்ட காட்டன் பாக்ஸ் இருக்குது. ஒரு காட்டன் பாக்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது குஞ்சு போட்டு ஓகேவா நீட்டாக ஃப்ரீயாக என்ன பண்ணுறேன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன் சார். அவங்க அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்த உடனே ஓகேவா அந்த லக்கேஜ் இருக்கு இல்லையா சார், அந்த பாக்ஸ்க்கு உண்டான லக்கேஜை கண்டக்டர் சார் கிட்ட கொடுத்துட்டு அவங்க அந்த பாக்ஸை எடுத்துக்கலாங்க சார். ஒரு ஐநூறு குஞ்சு கேட்குறவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நேரடியாக நாமளே வீட்டுக்கு போய் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
இதெல்லாம் எத்தனை மாத குஞ்சுகள், என்னென்ன ரேட்டு, அதை பற்றி சொல்லிடுங்க. one day சிக்கிலேருந்து எனக்கு சொல்லிடுங்க சார்.
சார் ஒன் டேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோழி குஞ்சு கோழி குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா ரேஞ்சில் போயிட்டு இருக்கு சார். இன்றைக்கி மார்க்கெட்டு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா ஏறலாம் சார், ரெண்டு ரூபா மூணு ரூபா இறங்கலாம். அது வந்து ஒரு டென் டேஸ்க்கு அல்லது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வேரியேஷன் மாறும். ஒரு மாத குஞ்சுகளை பார்க்கும்பொழுது நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருவடையை வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம், சிறுவடை நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம், சோனாலி நம்ம நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம், கருங்கோழி நம்ம நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம், நாட்டு வாத்து நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம், வெள்ளை வாத்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம், ஃபேன்சி கோழி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம், வான்கோழி பார்த்தோன்னா இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்ருக்கோம், கின்னி கோழி பார்த்தோன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஒரு மாதம் குஞ்சு
ஆ எல்லாமே ஒரு மாத குஞ்சுகள் இந்த ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். நீங்கள் அதிகமாக வாங்கும்பொழுது ஒரு ஐநூறு குஞ்சுகளுக்கு மேலே எடுக்கும்பொழுது எங்களால் கன்செஷன் பண்ண முடியும்போது ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாய் அதில் நான் குறைச்சி பண்ணி கொடுக்குறேன்
விலைகள் எப்படி சார்? மற்ற இடத்துக்கும் நம்ம இடத்துக்கும் என்ன வித்தியாசம்?
சார். மற்ற இடத்துக்கு நம்ம இடத்துக்கும் விலைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து சிக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் சார். நல்லா குவாலிட்டி ப்ரைஸாக பண்ணி கொடுத்துருவோம். அதாவது சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் பண்ணி கொடுக்குறோம். சில பேர் வேக்சினேஷன் ஓகேவா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஆனால் அந்த மாதிரி பண்ணுறாங்களே நமக்கு அது தெரியல. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் பண்ணி தான் ஃபார்ம்லேருந்து டேரெக்டாக நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாத உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக என்னை தொடர்பு கொண்டு கேட்கலாம் சார். அதுக்கு உண்டான வேக்சினேஷன் அங்கே கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு நான் இங்கேருந்து என்ன பண்ணுறேன், உங்களுக்கு கொரியரும் சென்ட் பண்ணிடுறேன். அதுதான் வேக்சினேஷன் நீங்கள் போட்டுக்கலாம் சார்.
ஓகேவா? நம்மக்கிட்ட வந்து ஓகேவா தரம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் சார். ஓகேவா? சிக்கில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஓகேவா? இதுதான் நம்மக்கிட்ட குவாலிட்டி மெயினாக கொடுத்துட்ருக்கோம் சார். அதனால நம்ம இந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம் சார்.
சார், இந்த கோழி பண்ணையை ஒரு முழு நேர தொழிலாக செய்யணும், அதாவது வேறு வேலைக்கே போகாமல் முழு நேர தொழிலாக செய்யணும், ஒரு குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு எனக்கு வருமானம் வரணும் அப்படின்னா நான் என்ன முதலீடு போடணும், எவ்வளவு கோழி குஞ்சுகள் வளர்க்கணும், எப்படி நான் அதை ப்ராசஸ் பண்ணணும்?
சார், ஒரு முழு நேர தொழிலாக ஒரு ஒரு ஃபேமிலி பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவை சார். அதாவது ஒரு ஷெட்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது நூறு அடி ஷெட்டு, இருபது அடி நூறு அடி லென்த்து, இருபது அடி அகலம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஷெட்டு சார். அதில் சராசரியாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய கோழிகள் வரைக்கும் வளர்க்கக்கூடியதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோழி வளர்க்கலாம் சார். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோழிகளுக்கு தேவையான ஒரு ஷெட்டு வந்து முதலீடாக நமக்கு தேவைணும். இப்போ ஷெட்டு முதலீடாக இருந்துச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து குஞ்சுகளுக்கு ஒரு முதலீடாக தேவைணும். அப்படின்னா ஷெட்டு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து சராசரியாக ஒரு ஆறு டு ஏழு லட்ச ரூபாய் ஆயிருது சார் அந்த ஷெட்டு போகிறதுக்கு. அப்போ கோழி குஞ்சு உங்களுக்கு ரெண்டாயிரம் கோழி குஞ்சு மூவாயிரம் கோழி குஞ்சு எடுத்து நீங்கள் வளர்க்கணும்னா அதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுது சார். அப்போ சராசரியாக ஒரு பத்து லட்ச ரூபா முதலீடு இருந்து இந்த கோழி தொழிலை நீங்கள் ஆரம்பிச்சேன்னா உங்களுக்கு முதலீடு பெருசாக தான் தெரியும் சார். ஆனால் அந்த முதலீடை வச்சு நாம் ஒரு நாலஞ்சு பேட்ச்லேயே நம்ம அந்த முதலை எடுத்துட்டு அதுக்கு மேலே வரக்கூடியது எல்லாமே நமக்கு லாபமாக தான் அமையும் சார்.
இதில் எத்தனை வருஷம் அனுபவம் நமக்கு தேவை
சார்? இதுக்கு வந்து அனுபவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து அனுபவ ரீதியாக கண்டிப்பாக தேவை சார். அனுபவம் இல்லைன்னா இதை கொஞ்சம் பண்ண முடியாது. பட் அனுபவம் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா ஒரு முந்நூறு குஞ்சு ஒரு ஐநூறு குஞ்சு எடுத்து அனுபவத்தை ஓகேவா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் தொழில் முழு நேரம் ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் வெற்றி பெறலாம் சார்.
சரிங்க சார். இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்துட்டு எனக்கும் கோழி வளர்ப்பில் ஆசை இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு சில ஐடியாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை கொடுக்கலாமா?
ஆ கண்டிப்பாக சார். அந்த ஐடியாஸ் அப்படின்றத நான் இங்கிருந்து நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஏற்கனவே கஸ்டமர்களும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அந்த ஐடியாவை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும் சார்.
சார், இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் ரொம்ப கிளியராகவும் ரொம்ப தெளிவாகவும், புதுசாக யாருமே கோழியை பற்றி ஒரு அறிமுகம் இல்லாதவங்க கூட கோழி பண்ண வைக்கிற அளவுக்கு மிக தெளிவான முறையில் எல்லா விளக்கத்தையும் அருமையாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். மேலும் டைம் கிடைச்சா நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி சார். Thank you sir.